ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சி மூணு பேருங்க. இது வந்து எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் எடுக்கப்பட்ட புகைப்படம். இதில் வந்து இந்தாண்ட சிகப்பு தாவாணியில் நிற்கிற பொண்ணும் இந்தாண்ட ரோஸ் தாவாணியில் நிற்கிற பொண்ணும் ட்வின்ஸுங்க, இரட்டை குழந்தைகள். இந்த நடுவில் நிற்கிது பார்த்தீங்களா, அது வந்து எங்களுக்கு ஆறு வருஷம் மூத்ததுங்க. ஆனால் அதுதாங்க என் லைஃப்பை வெட்டின கோடாரி, முதல் கோடாரின்னு சொன்னால் அது இந்த கோடாரி தான். அதனால் வந்து அவங்களோட வந்து நான் செத்தா வாழ்ந்தா இல்லைன்னு இருக்கேன். இவங்களுடைய முகத்தில் முழிக்காமல் என் நான் சாகிற காலத்தில் கூட இவங்க முகத்தில் முழிக்காமல் என் பிரேதம் போகணுங்கிறது என்னுடைய வாழ்நாள் ஆசை லட்சியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து எனக்கு ஆவாத கோடாரி. இது வந்து நான், இது வந்து என் சகோதரி. இதுக்கப்புறம் இவங்களை பற்றி இதில் ஏன் இது என்ன காட்டுறாங்க இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ட்வின்ஸு. இது வந்து ட்வின்ஸு. இந்த ட்வின்ஸில் பாருங்கள், இந்த ஓரம் வந்து ஒரு இடத்துல பேர் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், கீதா போட்டிருக்கா, எம் கீதா. இது நான், இவங்க வந்து என் சிஸ்டர் எம் லதா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவிலே பார்த்திங்கன்னா நான் ரவுண்டு இருப்பேன், அவங்க கொஞ்சம் உயரமாக வளர்த்தியாக இருப்பாங்க. இவங்க லதா. ஏன் இவங்க இதை வந்து காட்டுறாங்கன்னு சொன்னாக்கா, அப்போ வந்து எனக்கு இன்றைக்கி வயசு நாற்பத்தி எட்டு முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கெலாம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்தரிப்புக்காக மாத்திரை போடுறாங்க. போடுற மாத்திரை ரெண்டாக போட்டால் மூணாக போட்டால் ரெட்டை குழந்த மூணு குழந்த மனுஷன் பெக்கறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இரட்டை குழந்தைகள் பரவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலகட்டத்தில் இரட்டை குழந்தைகள் அப்படிங்கிறது இந்த கருப்பிடிப்பு இந்த எந்த மாத்திரையும் இல்லாமல் இயற்கையாக இரட்டை கரு தரித்தவங்க நாங்கள் ரெண்டு பேரும். நாங்கள் ரெண்டு பேரும் பிறந்தப்ப சரோஜா ஜெயராம் கிளினிக்னு சொல்லுவாங்க விருத்தாசலத்தில். அப்பயே லேடி டாக்டர், அவங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக பக்கத்து கிராமங்கள்லேயே இருந்தெல்லாம் ஒருத்தவங்களுக்கு இரட்டை குழந்த பிறந்திருக்கான்னு சொல்லி வந்து பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஒரு கிலோ தான் இருந்தோம் வெயிட்டு. அதனால் இந்த குழந்தைங்க இறந்துடும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கடவுள் சிவன் நினைக்கல நாங்கள் சாகணும்னு. அதனால் எங்கள் சகோதரி வந்து நினச்சிட்டாங்க நாங்கள் ரெண்டு பேரும் சாகணும்னு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து நான் வந்து கல்லூரி பிஏ இளங்கலை படித்த போது எடுத்த புகைப்படம். இந்த சிரிச்சிட்டு இருக்கிறது நான், இவங்க வந்து என் தங்கச்சி. ஆக்சுவலி என்னை விட அவங்க ரொம்ப ஆக்டிவாகவும் ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து சிந்தனையில் வந்து கூர்மை கிடையாது, புத்தி கூர்மை கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டாக்கா முட்டாளை தான் மலை போல் நம்புவாங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் அவங்க எங்கள் அக்காவை நம்பினது அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து இப்போது தவறிட்டாங்க. இவங்க செத்து எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேட்டால் இருபத்தெட்டு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆக்சுவலி இவங்க தானாக சாவலை, சரிங்களா? ஒரு மனிதனை வந்து சொல்லுவாங்க, வெல்லம் வச்சும் கொல்லலாம், விஷம் வச்சும் கொல்லலாம்னு சொல்லுவாங்க, தெரியுங்களா? ஆனால் வேறு விதமாகவும் கொல்லலாம் அப்படின்றதுக்கு இந்த பெண் சாட்சி. இந்த பெண்ணுடைய மரணம் நடந்து இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இந்த மரணத்துக்கு இன்ன வரைக்கும் என்னால் நியாயம் கேட்க முடியல. என் மனசுக்குள்ளார கேட்டுக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்னால் நியாயம் வாங்கி கொடுக்க முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் பிஏ தமிழ் இலக்கியம் படிச்சுக்கிட்டு இருந்தோம், ஒரே வகுப்பில். அப்போ வந்து எங்கள் வீட்டில் மூணு பெண்கள். நாங்கள் வந்து இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கிறோம். மூத்த சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆறு வயசு பெரியவங்க, இருபத்தெட்டு வயசு இருபத்தொம்போது வயசில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சகோதரர் இருக்கார். அதெல்லாம் விட்டுடுவோம், நமக்கு எதுக்கு. இவங்க என்ன நடந்துச்சுன்னா, இவங்க ஒருத்தரை விரும்பினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க விரும்பினவங்க நான் ஒன் இயர், இவங்க ஒன் இயர், அவரும் ஒன் இயர் தான், அந்த தம்பியும் ஒன் இயர் தான். அந்த தம்பி இல்லை, ஆக்சுவலி அவங்க என்னோட பெரியவங்க தான். அப்போது அவங்க ஒன் இயர் தான். இவங்க ரெண்டு பேரும் நல்லா விரும்புகிறாங்கன்னு தெரியும். இந்த விரும்பலுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் எங்கள் அக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இருக்க மாட்டாமல் அவளுக்கு அப்படியே இது அது ஒரு சாக்கடைன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ரெண்டு ஒன்று ஒருத்தன் ஒரு ஃப்ரெண்டுங்கிற போர்வையில் ஒருத்தன் அவங்களுக்கு பழக்கம். அவன் என்ன செஞ்சான், ஒரு ஹோட்டல் கடை நடத்திட்டு வந்தான். அந்த கடையில் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்த ஒருத்தனை, இந்த பிள்ளைங்களுக்கு நீ சேஃப்டியாக இரு அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட பழக விட்டான். நான் தொடக்கத்துலேயே அவனை செருப்பால் அடிப்பேன்னு கேட்டு துரத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் அந்த நாளையெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரேகிங்கெல்லாம் இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி உண்டு. கல்லூரியில் எலெக்ஷனு, சேர்மன் எலெக்ஷனு அதெல்லாம் நடக்கும். ஸோ ரொம்ப ரேகிங்லாம் நடக்கிறதுனால அவன் வந்து எப்போ பாரு நாங்கள் போனோம்னா வராண்டா ஹாலில் போனோம்னா பாத்ரூம் போனோம், ரெஸ்ட் ரூம் போகிறோம், தண்ணி குடிக்க போகிறோம், சாப்பிட போகிறோன்னா, கவர்மெண்ட் காலேஜ் தானே, ரொம்ப அடாவடியெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ இவன் பின்னாடியே சேஃப்டிக்கு வரும்போது இந்த பொண்ணு கிட்ட பழக ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே வருஷம்தான், ஒம்பது மாதம் பத்து மாதம் தான் அவங்க பழகுனது. ஆனால் அடுத்து லீவு வந்தது ரெண்டு மாதம் இந்த பொண்ணு அவங்கள பார்க்காம இருந்ததுனால ஒரு ஓவராக ரியாக்ட் பண்ணிடுச்சு. அதனால் இனிமேல் நம்ம பிரியவே கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம்னு ஒரு பேசி எடுத்து வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட பேசினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தம்பி என்ன சொன்னால், நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், வெளிநாடு போகணும், ஏன்னா சம்பாரித்தனன்னு ஒன்றும் இல்லை, நம்ம டிகிரி முடிச்சுட்டு பிஏ முடிச்சுட்டு என்ன சம்பாதிக்க முடியும்னு கேட்டதுக்கு இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் வெறும் ரெண்டு லட்ச ரூபா மட்டும் என் பங்குக்கு கொடுங்கம்மா, நான் வந்து விலகி போயிடுறேன், விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்து நீங்களே திருமணம் செய்து வைங்க, இல்லை நான் கோயிலில் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து கொடுக்கல. எங்கள் வீட்டில் கொடுக்கணுன்னா எங்கள் அம்மா பத்து ரூபா கூட கொடுக்கலாம், பத்து லட்சம் கூட கொடுக்கலாம். அது எங்கள் எல்லாமே எங்கள் அக்கா கையில் தான் இருந்துச்சு. ஆனால் கொடுக்கல. கொடுக்காம நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்க, அலையிற போகிற வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அவதூறாக பேசி அந்த மனசை ரொம்ப காயப்படுத்தி ஃப்ரெண்ட்ஸ்.
அதோடு நிறுத்திக்கல. எங்கள் அக்கா வந்து அந்த தன்னுடைய தோழர் இருக்காங்க இல்லைங்களா, உயிர் தோழர், அந்த உயிர் தோழர்கிட்ட சொல்லி இந்த பையனை அடித்து உதச்சி ஊரை விட்டு துரத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பையனை அடிச்சிட்டாங்க உதச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு என் தங்கை லதா அவங்க வந்து மருந்து குடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். மருந்து குடித்து இறந்துட்டாங்க. ஆனால் செத்ததுக்கப்புறம் அப்படியே நாடகம் போட்டு ஏன் செத்துதுன்னா எனக்கு தெரியாதுன்னு எங்கள் அக்காவும் எங்கள் அம்மாவும் நாடகம் போட்டு எங்கள் அக்கா மயங்கி மயங்கி விழுந்தாங்க அந்த டெத்து வீட்டில். பிரேதம் நடு வீட்டில் இருக்கும்பொழுதே ரெண்டு பேரும் உட்காந்து டீ காஃபி எல்லாம் குடிச்சிக்கிட்டு எங்கள் அக்காலாம் கடையில் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு, அட விடுமா இப்போ இது இருந்து தான் உலகத்தை தாங்குதா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னையிலேருந்து இன்னை வரைக்குமே எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு தான், அடி உதை. அதுலேருந்தான் நான் விலக தொடங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டிலேருந்து. இன்னும் இந்த மரணத்துக்கு என்னால் நியாயம் வாங்கி கொடுக்க முடியல. கடவுளாக பார்த்து ஏதாவது பெரிய தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கோங்க. நானும் இன்னும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.